நம்ம மாறணும். நம்ம மாறினாதான் நமக்கான உலகம் நம்மக்கிட்ட வரும். நாம் மாறணும்னா என்னங்க பண்ணணும்? நம்மக்கிட்ட இருந்த இச்சா சக்தியை பயன்படுத்தணுங்க. நம்மக்கிட்ட இச்சா சக்தி இருக்கா? இச்சா சக்தினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இச்சா சக்தினா ஒன்றும் இல்லைங்க, வில் பவர்ன்றாங்க தமிழில் மன உறுதி. அந்த மன உறுதியோட வேலைகளை செய்யும் போது வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி மட்டும் பெற்றால் போதுமா? நம்மளுக்கு ஞானம் பிறக்கணும்ல. ஞானம் பிறக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம கடவுளை நினச்சி தியானம் பண்ணணும். அந்த 7 சக்கராஸையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். 7 சக்கராவும் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் ஆக்டிவேட் பண்ண முடியாது தாங்க. ஆனால் நம்ம மூலாதாரத்தில் அந்த சக்கராத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தியானத்தை ஸ்டார்ட் பண்ணணும். மெடிடேஷன். அந்த மெடிடேஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம பல சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனைகளை தான் தாண்டி தான் நம்ம பொறுமையாக இச்சா சக்தி மூலயமா குண்டலினியை எழுப்ப முடியும். குண்டலினியை ஏன் எழுப்பணும்னு கேட்டிங்கன்னா, அதுதான் ஞானத்துக்கான ஒரே வழி. குண்டலினியை எழுப்பினா மட்டும்தான் நம்ம சிவனோட ஞானத்தை பெற முடியும். அவ்வளோ சீக்கிரம் சிவனோட ஞானத்தை பெற முடியாதுங்க. மிக பெரும் மன உறுதி வேணுங்க. அதுக்கான வழியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுங்க. ஜஸ்ட் நான் ஒரு டூல் தான், ஆக்சஸ் பண்ணுற டூல். நீங்கள் தான் செயல்பட போகிறீங்க. அப்படி செஞ்சால் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும் எப்பயுமே. நன்றி.